கணவன் மனைவி உறவுல சில விஷயங்கள் செய்யணும் அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்கள் செய்யக்கூடாது. அதில் முதலாவதாக ரகசியம். தன்னுடைய மனைவிக்கோ கணவனுக்கோ தெரியாம இன்னும் ஒருத்தருக்கு ஒருத்தர் ரகசியம் பாதுகாக்காதீங்க. ஒருத்தர் தெரியாம இன்னொருத்தர் ரகசியம் வச்சுட்டு இருந்தீங்கன்னா அது பின்னால பெரிய பிரச்சனையை உண்டாக்கும். ஸோ மனைவிக்கு தெரியாம ஒரு ரகசியத்தை நீங்கள் காப்பாற்றாதீங்க, கணவன் தெரியாம நீங்கள் ரகசியமாக எதுவும் செய்யாதீங்க. ரெண்டாவது, ஒருத்தர் ஒருத்தர் கட்டுப்படுத்த நினைக்காதீங்க. மனைவினா தனக்கு கீழே தான், இப்படிதான் இருக்கணும் அப்படி நீங்கள் கணவனும் கணவனை கட்டுப்படுத்த மனைவியும் இந்த மாதிரி கட்டுப்படுத்த நினைக்காதீங்க. மூணாவதாக, ஒரு இப்போ உங்களுக்கான ஒருத்தர் மனசை படிக்கக்கூடிய திறமை இருக்கலாம், நம்ம அதில் எக்ஸ்பர்ட்டாக இருக்கலாம். அதே மாதிரி மனைவியும் இருக்கணும் அப்படி எதிர்பார்க்கும் போது நம்ம விரக்தி தான் மிஞ்சும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் என்னுடைய பார்வையை பார்த்தே அவங்க புரிஞ்சுக்கணும், என்னுடைய வார்த்தையை வச்சு அவங்க புரிஞ்சு அதுபடி நடக்கணும். அந்த மாதிரி எதிர்பார்த்து ஒரு விஷயங்கள் செய்யாதீங்க. இது உங்களுடைய உறவுக்குள்ள பெரிய சிக்கல்களை உருவாக்கும். பிறர்கிட்ட குறைகள் சொல்லாதீங்க. முக்கியமாக சொந்தக்காரங்கிட்ட சொல்லவே சொல்லாதீங்க. என்னுடைய மனைவி அப்படி செஞ்சுட்டா, இப்படி செஞ்சுட்டா, என்னுடைய கணவர் அப்படி செஞ்சிட்டாரு, இப்படி செஞ்சுட்டாரு, அந்த மாதிரி குறைகள் சொல்லாதீங்க. பிரிச்சே விட்டுருவாங்க. தயவு செய்து சொந்தக்காரங்களை மட்டும் சொல்லாதீங்க. அப்புறம் தகவல் பரிமாற்றங்கள் கண்டிப்பாக இருக்கணும். நம்ம ஒரு இடத்துக்கு வெளியே போகிறோம், மனைவிட்டு தகவல் சொல்லுங்க, அடிக்கடி சொல்லுங்க, தப்பு இல்லை. நான் என்ன மனைவிக்கு அப்படிலாம் இல்லை, அடிக்கடி தகவல் நான் வந்துட்டேம்மா, போயிட்டேம்மா, கிளம்பிட்டேம்மா சொல்லுங்க. இந்த மாதிரி தகவல் பரிமாற்றங்கள் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி சில விஷயங்கள் நீங்கள் பேணினாலே உங்களுடைய உறவுகள் மேம்பட ஆரம்பிச்சிடும்.